சிவாய.
ஓம் நம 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 சிவாய.
சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.
ஐயா, ஒரு நிமிஷம் அப்படியே இருந்துங்க.
அந்த 63 நாயன்மாரில் ஒரு நாயன்மார் பாருங்க. உதாரணத்துக்காக தன்னை கொல்ல வந்த எதிரி திருநீர் அணிந்து ஒரு சிவ அடியாரை மரணம் செய்யறதுக்காக வருகின்றார். வருகின்ற குலசிய நோக்கத்தோடு வருகின்ற நபர் தன்னுடைய நெற்றியில திருநீர் அணிந்த சிவபக்தன் என்று நினைத்து அவரை எதிரியிலிருந்து தாக்காமல் தன் உயிரையும் நீத்து இந்த 63 நாயன்மார்கள் ஒருவராக இறைவனால் ஆட்கொள்ளப்பட்டார் என்பது எவ்வளவு ஒரு விஷயம் பாருங்க.
மணி அடிக்கணும். மணி அடிக்கணும்.
ஒரு திருநீர் அணிஞ்சதுக்கே அவ்வளவு பெருமையை கொடுத்திருக்கார் இறைவன் பெருமான். அப்ப அந்த திருவைந்து எழுத்து மந்திரத்தை உச்சரிப்பதால் நமக்கு எவ்வளவு பெரிய விஷயங்கள் கிடைக்கும். ஆனா எந்த எதிர்பார்ப்பும் இல்லாத இறைவனிடம் போய் உட்காரணும். நம்ம சொல்வது செயலா இருந்தாலும் எந்த நோக்கத்தையும்
பீச்சு பண்ணி ஒரு நிமிஷம்.
எந்த பெற வேண்டும் என்பது நோக்கத்தோட உட்காரக்கூடாது. இறைவனை நீங்க பார்த்தாலே போதும், அவர் உங்களுக்கு செய்ய வேண்டியதை அழகா செஞ்சிருவார். பெத்த பிள்ளைக்கு வந்து பெற்றவங்க என்ன செய்யறது தெரிஞ்சு நம்ம பண்ற மாதிரியா நமக்கு எல்லாம் அப்பன் வந்து ஈசன் ஒருவன் தான். அப்ப அவர் முன்னோக்கி போகும்போது நம்மளுக்கு என்ன தரக்கூடிய வேண்டும் என்பது அவருக்கு தெரியும், எப்பொழுது தரக்கூடிய என்பது அவருக்கு தெரியும். தர வேண்டிய நேரத்தை கண்டிப்பா தருவார். அதனால நம்ம வந்து அவர்கிட்ட வேண்டுதல் வைக்கணும்னு அவசியமே கிடையாது. நமக்காக வேண்டுதல் வைக்கணும் அவசியம் இல்லை, பிறருக்காக வேண்டுதல் வைக்கலாம். நம்ம உற்றார் உறவினர் நட்பு சொந்தங்களுக்கு வேண்டுதல் வைக்கலாம், நமக்காக வேண்டுதல் வைக்க வேண்டாம். பிறருக்காக வேண்டுதல் வச்சினாலே உங்க வேண்டுதல் சிறந்து சேர்ந்து நிரப்பப்படுவார் அவரால். அதனால எப்பொழுதுமே சிவசிந்தனையில் உள்ளவங்களுக்கு இறைவன் அருள் பார்த்துட்டே தான் இருப்பார். என்னைக்கு இறைவனோட சோதனைக்கு நாம் ஆட்கொள்கிறோமோ முழுவதும் அவருடைய பார்வை நம் மீது உள்ளதுன்னு அர்த்தம். அது எந்த சந்தேகமும் வேண்டாம் நம்மளுக்கு. எப்படி வைரங்கள் நகைகள் வந்து பல பழக்கத்துக்கு பட்டை தீட்டப்படுகிறதோ அதுபோல இந்த மானிட பிறப்பு அவர் கொடுக்கின்ற கர்மவினையுடைய பலனால நம்ம வந்து சிரமப்படுத்துறோம்.
அப்பா கேமராமேன்
எண்ணங்கள் பிறகுதான் நம்மளை பக்குவப்படுத்தாரு அர்த்தம்.
ஸ்டார்ட் கேமரா ஆக்ஷன் வாங்க.
பக்குவப்படுத்தினா தான் நம்ம ஏதோ சோதனை செய்யறாரு.
ஆரியா.
அவ்வளோதான், டைரக்டர் கட் பண்ணிட்டாச்சு.
சோதனைக்கு பின்னால் சாதனை செய்யப்படுற ஒரு வழி இருக்கின்றதை நம்ம எப்படி மறக்கக்கூடாது.
போங்க ஐயா, போங்க.
வாழ்க்கையில எதுவும் நிரந்தரம் இல்லை, எதுவும் கடந்து போகும், எல்லாம் மாறும்.
ஆ
மாற்ற ஒன்றே என்று மாறாது.
ஐயா சரிங்க.
அதனால நம்ம இருக்கக்கூடியது இன்று கஷ்டமா இருக்கலாம், இன்றைக்கு கை கூடாது இருக்கலாம், நாளைக்கு கைகூடும், நடப்பவை நல்லதையாக இருக்கும் என்பதை சொல்லி 63 நாயன்மார்கள் பாதம் திருவடியை பணிந்து அவருக்கு கிடைக்கப்பெற்ற அந்த அருள் நமக்கும் கிடைக்க வேண்டும் என்று எல்லா வல்ல ஈஸ்வரை கேட்டு இந்த 108 மூலிகைப்படி அபிஷேக ஆராதனையை ஆலவாய் அர்ப்பணி மன்றத்தின் சார்பாக உங்க அடியார் மூலம் தென்னாருடைய சிவனையை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என்று அவருடைய திருநாமத்தை சொல்லி அவர் பாதம் பணிவோமாக. ஓம் நம சிவாய சிவாய நம திருச்சிற்றம்பலம்.
முடிஞ்சா? சரி
இருக்கு, அங்கே இருக்கு.
எடுத்துட்டு வந்து தூக்கிட்டு வரணும்.
ஆமாம்,
சரி, நடந்து வந்துடும். அது மாத்தி
ஓம் நம சிவாய.
பிடிச்சி வைக்க வேண்டியதானே, பிடிச்சி வைக்க வேண்டியதானே.
ம், அதான் பிடிச்சி.
ஓம் நம சிவாய.
ஆ கரெக்ட்.
ஓம் நம சிவாய.
சாமி சுத்தம் சொல்லிடலாமா? ஆ சொல்லுங்க.
ஓம் நம சிவாய.
மக்கள் பார்க்கணும்னு சொல்லி பார்த்தேன், வேற ஒன்றும் இல்லை.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
ஐயா, அல்லாத கழட்டி கழட்டி வைங்க அப்படியே வரிசையா.
ஓம் நம சிவாய.
மூடியை கழட்டி வைங்க.
ஓம் நம சிவாய.
ஆ ஐயா வந்து.
ரைட்.
ஓம் நம சிவாய.
நீங்கள் என்ன நிற்கிறீங்க?
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
சரி, தள்ளுமா தள்ளுங்க.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் ஆலவாயர் அருட்பணி மன்றத்தின் சார்பாக ஒவ்வொரு மாதமும் ஒரு பழமையான சிவாலயம் நோக்கி 108 மூலிகை பொடிகளால் அபிடேக பெருவிழா, நன்னீராட்டு பெருவிழா நடத்துகிறோம். பல பேருக்கு இது என்ன காரணம்னு சொல்லி தெரியாது. காரணம் என்னன்னா, உழவார பணிங்கிறது ஆலயம் முழுக்க பண்ணலாம், கருவறையில் பண்ண முடியுமா? முடியாது. அப்போ நம்ம 108 மூலிகை பொடிகளால் அபிடேகம் பண்ணும்போது அதுவுமே ஒரு உழவார பணி தான். கருவறையில் தானே அபிடேகம் பண்ணுவோம். இப்போ இந்த அபிடேகத்தை பொறுத்தளவு ஒரு சிறு விளக்கம். எங்களை பொறுத்தளவு ஒவ்வொரு மாதமும் நாங்கள் வந்து தியானம் பண்ணும்போது சுவாமியோட திருவருளால் இந்த ஒரு இலக்கை காமிக்கும். அந்த இலக்கை தேடி போவோம். அந்த இலக்கை தேடி தேடி கண்டுபிடிச்சி சிவாலயங்கள், பழமையான சிவாலயம் எங்கே இருக்குன்னு பார்ப்போம். அந்த சிவாலயத்தில் அங்கே போய் உத்தரவுகள் கேட்போம் சுவாமிகிட்ட. சாமியை அனுமதி கேட்போம், எங்களுக்கு நாங்கள் அபிடேகம் பண்ணுறதுக்கு எங்களுக்கு அனுமதி கிடைக்குமான்னு. அனுமதி கிடைத்தவுடன் மறுமுறை மீண்டும் அழைப்புதல் அச்சடித்து மீண்டும் கொண்டு போய் மற்றும் ஒரு முறை போய் அழைப்புதல் முதல் அழைப்புதலை வச்சு, சாமியை நாங்கள் முதல் அழைப்புதல் வைக்கிறோம், எங்களுக்கு வந்து நல்லபடியாக இந்த ஊர் மக்கள் நல்லா இருக்கணும், இந்த கோயில் வந்து இடம்பெயர்ந்த அப்புறம் மீண்டும் இந்த ஆலயம் நோக்கி வரணும் அப்படிங்கிறதுக்காக மிகப்பெரிய அளவில் முதல் பத்திரிக்கை வச்சுட்டு வருவோம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அடியார்கள் சூழ எங்களுடைய அடியார்கள் மதுரையில் ஒவ்வொரு ஊரில் உள்ள அடியார்கள் பூரா இணைச்சி அந்த வாகனத்தில் புறப்பட்டு இந்த ஆலயம் நோக்கி வருவோம். இந்த ஆலயத்தில் முழுக்க முழுக்க பழமையான ஆலயங்களில் தீராத நோய்கள் தீர சித்தர்களும் ஞானிகளும் யோகிகளும் ரிஷிகளும் மகான்களும் அருளாசி புரிவான்னு எங்களுடைய நம்பிக்கை, முன்னோருடைய வாக்கு. அப்போ இந்த ஆலயத்தில் அழைச்சிட்டு வந்து அந்த அபிடேக பெருவிழாவை ஒரு நாள் முழுக்க நடத்திட்டு மீண்டும் புறப்பட்டு போய் நன்றி சொல்வதற்காக வருவோம். இவ்வளோ பெரிய இச்சிறியோனுக்கும் ஒரு வாய்ப்பளித்த அந்த அம்மையப்பருக்கு, தாயுமானவருக்கு, சிவபெருமானுக்கு நன்றி கூறும் விழாவாக ஒவ்வொரு மாதமும் இந்த 4 விழா நடத்துவோம். ஒரு ஆலய பயணத்துக்கு நன்றி கூடி நம்ம வந்து இறைவனுடைய பேரருள் பெறட்டும்ங்கிறதுக்காக வர்றோம். இந்த அபிடேகம் எதுக்கு பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால், இப்போ மூலிகை பொடிகள்லாம் ஒரு சில நேரங்களில் வெயில் காலத்தில் கிடைக்காதது மழைக்காலத்தில் கிடைக்கும், மழைக்காலத்தில் கிடைக்காத காற்று காலத்தில் கிடைக்கும், காற்று காலத்தில் கிடைக்கிறது குளிர் காலத்தில் கிடைக்காது, குளிர் காலத்தில் கிடைக்கிறது பனிக்காலத்தில் கிடைக்காது. ஒவ்வொரு மாதம் கிடைக்கிறது கிடைக்காத போல தேர்ந்தெடுத்து அது பல உங்களுக்கு இயற்கை முறையில் அதை வந்து பொடிகளாக திரித்து காய வச்சு அதை வந்து அபிடேகம் பண்ணுறோம். இந்த அபிடேக பெருவிழா எதுக்கு நடத்துகிறோம், மூலிகை அபிடேக பெருவிழா எடுக்கிறோம், எங்களுடைய நோக்கம் அப்படின்னா தீராத நோய்கள் தீரணும், தீவினைகள் ஒழியணும், திருமணத்துக்காக காத்திருக்கும் பெண்களுக்கு திருமணம் நடந்தேறணும், நடந்தேறி ஞானமுள்ள குழந்தை பிறக்கணும், நோயற்ற வாழ்வு வாழணும், வேளாண்மை துறை விவசாயிகள் வந்து அந்த விவசாயம் செழித்து விவசாயிகள் நன்கு பெரிய அளவில் வளம் பெறணும், தொழில்கள் பெருகணும், வியாபாரம் பெருகணும் அப்படிங்கிற ஒரு நல்ல நோக்கத்துக்காக இந்த விழாவை நடத்துகிறோம். சிவாய நமக. திருச்சிற்றம்பலம்.
என்ன பண்ண?
உலகில் தோன்றிய முதல் இனம் மரக்கன்று. இந்த மரக்கன்றுனால என்ன பலன் அப்படின்னு கேட்டா பல பேருக்கு அதுவும் தெரியாது.
மரம் வந்து உலகத்தில் உள்ள ஆக்சிஜன் தேவையை அதிகமாக வெளியிடுது. அது மட்டுமல்லாது உலகத்தில் உள்ள தூசியை பூரா வாங்கிட்டு மழைக்காலத்தில் மழை பெய்யும் போது வெளியிடுறது. அது மட்டும் இல்லாது இருக்க இடம், உண்ண உணவு, உடுக்க உடைங்கிறது எல்லாமே மறந்து தருது. இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா இன்றைய தேவையில எண்ணில் அடங்கான கொசுக்கள் வருது. அதுக்கு காரணம் என்ன? கொசு தானா பரவுதா? இல்லை, இந்த கொசுக்களுடைய வாழ்வியல்ங்கிறது அது பல பறவைகளுக்கு உணவு. உதாரணத்துக்கு தட்டான், வண்ணத்து பூச்சி, வௌவால், தவளை, பல்லி, குருவி, இது எல்லாத்துக்குமே உணவு என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த கொசுதான். இந்த கொசுவுக்கு உணவு. இந்த உயிரினங்கள் அனைத்துமே தங்கி வாழ்வியலை நம்ம ஒரே குடும்பத்தில் ஒரு குடையும் மேல் தங்க முடியாது மனிதர்கள். ஆனால் இந்த மிருகங்கள், பறவைகள், ஊர்வன அனைத்தும் தங்கும் ஒரே இடம் மரங்கள் தான். அந்த மரங்கள்ல அதனால அக்காலத்தில் வந்து ரொம்ப சிறப்பு வாய்ந்த மரம்ங்கிறது அந்த ஆலமரம், அரச மரம், வேப்பு மரம்னு சொல்லுவாங்க. இந்த ஆலமரத்திலையும் அரச மரத்திலையும் அதிகமாக ஆக்சிஜன் வரும். ஆனால் இந்த பறவைகள் எல்லாம் தங்கும் போது இன்னும் சிறப்பாக இருக்கும். இந்த அதிகபட்சமாக இதை பெரிதுபடுத்தினாலும் பரவாயில்ல, அடியார்கள் அனைவருமே பிறந்த நாளாலும் சரி, திருமண நாளாக இருந்தாலும் சரி, மரக்கன்றுகளை வெளியில் நடாமல் உங்களுடைய அருகில் உள்ள ஆலயத்தில் நடுங்க. ஏன்னா ஆலயத்தில் மரக்கன்றை வெட்ட முடியாது. அது ஒன்று தெரிஞ்சுங்க. நீங்கள் அக்காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் அக்காலத்தில் யாருமே வந்து அவங்க கல்விச்சாலையை கட்டலை, மருத்துவமனை கட்டலை. ஏன்னா அவங்க வந்து ஆலயங்கள் கட்டினாங்க. ஆலயங்களில் இந்த மரக்கன்றை வச்சாங்க. ஆகவே மரக்கன்றை போற்றுங்கள். நீங்கள் உயிர் வாழ்வதற்காகவாது இந்த மரக்கன்றை வாங்க. மனிதன் ஆரோக்கியமாக வாழ்வதற்காகவே ஒரு சுயநலமாவது மரக்கன்றை வாங்கி நீங்கள் பதிவிடுங்க. மரக்கன்று எவ்வளோ வந்து போகுது? அதிகபட்சம் போனால் ஒரு 100 ரூபா. இன்னைக்கு தேவைக்கு உணவோ ஒரு மனிதனுக்கு ஒரு 150 200 ரூபா செலவு வரும். டீ சாப்பிட்றது, வேற நொறுக்கு தீனி சாப்பிட்றது, உணவு சாப்பிட்றது பூரா. ஆனால் அது மரக்கன்றை வச்சிங்கன்னா ஒரு வேளைக்கு இந்த உலகம் உள்ள வரைக்கும் உங்களை கொண்டாடும். ஆனால் இந்த மரக்கன்று வந்து எந்த காலங்களை வைக்கலாம்? மழைக்காலங்களை வைங்க, மற்ற காலங்களை வைக்காதீங்க. ஒருவேளை மற்ற காலங்களை வைக்கக்கூடிய சூழ்நிலை அமைந்தால் அந்த ஆலயங்கள்ல அந்த அபிடேகம் பண்ணும் நீர் வருது பத்திலா, அதன் அருகிலாவது வைங்க தயவு செய்து. ஏன்னா நீங்க ஒரு கால பூஜையாவது ஒரு கோயில் நடக்கும், அப்படியாவது அங்க நீர் வரட்டுமே. அதை ஒரு கருத்தில் கொண்டு ஆலவாய அர்ப்பணி மன்றம் மாதம் தோறும் இந்த மரக்கண்டை அந்த மழை பெய்கிற காலங்களை வைக்கிறோம். நீங்களும் வையுங்கள், போற்றுவோம். மாதம் தோறும் இந்த மரக்கண்டை அந்த மழை பெய்கிற காலங்களை வைக்கிறோம். நீங்களும் வையுங்கள், போற்றுவோம், போற்றுவோம். நமச்சிவாய சிவாய நமக. திருச்சிற்றம்பலம்.
அந்த குழி தாத்தா. அந்த பாப்பா யார் கொடுக்கணுமோ அந்த பாப்பா பக்கத்தில் வச்சுக்கோங்க.
உட்காரம்மா, இங்கிட்டு வா, இந்த பக்கம் இங்கிட்டு வந்து உட்காரு.
சித்தப்பா.
இங்கிட்டு வா. அப்படி உட்காரு, அப்படி உட்காரு, அப்படி உட்காரு, அப்படி உட்காரு, அப்படி உட்காரு, அப்படி பாரு.
வர்றேன், என்னைய தள்ளி விட்டு போறேன்.
இப்படி திரும்பி திரும்பி உட்காரு, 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 உட்காரு. அப்படியே நிமிந்து பாரு. உட்காரு, உட்காரு, நிமிந்து பாரு. மேல நிமிந்து பாரு.
படுத்துறீங்கடாங்க
அப்படியே
தாத்தா.
உடஞ்சி போச்சு.
தாத்தா நீங்க இருங்க இருங்க தாத்தா.
அப்படியே அப்படியே திரும்புங்கப்பா.
நீங்க அப்படியே திரும்பி அப்படியே கையை
ம்.
இல்ல பிளாஸ்டிக் ஒரு நொறுங்கிருச்சு
போடு.
அப்படியே வைங்க.
மண்ணு. அவன் விளையாண்டுக்கிட்டே இருந்தால பையன்.
அதான் தாத்தா, இப்போ அப்படியே வந்து பாப்பா கையை பிடிச்சி அப்படியே வைங்க தாத்தா.
ம். எடுத்து.
இல்ல நொறுங்கிருச்சு. சரி எடுங்க, எடுங்க, சரி எடுங்க.
உதறக்கூடாது, உதறாம அப்படியே.
ஏன்னா அவன் ஆட்டிக்கிட்டே இருந்தால அதுல பூரா அப்படியே இதாகி போச்சு. மண்ணை அப்படி தள்ளி விடு.
தாத்தா அப்படியே பாருங்க, பாப்பா பாருப்பா.
அங்க பாரு, அங்க பாரு, வேலை பாரு.
இங்க பாரு.
Okay, thank you.